இந்த டோர்னமெண்ட்டோட கடைசி second round match Kavi brothers versus Chettipichampatti Sethupathi memorial. இந்த மேட்ச் ஏழு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஸோ டைம் அஞ்சே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. சப்போஸ் டியூ லைட்டு வந்துச்சு அப்படின்னா கண்டினியூ மேட்ச் தான் சொல்லியிருக்காங்க. நேற்று டேவ்லையும் அதே மாதிரி தான் கண்டினியூ மேட்ச் நடத்துனாங்க. ஃபஸ்ட்டு பவர் பிளேயர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சாகர் பண்டாரி, ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். கீப்பரே பாலுக்கு வந்தார், நல்ல டேக்கன். ஃபஸ்ட்டு பால்ல இங்கே பிரசாந்த் அவரோட விக்கெட்டை பிடிச்சிட்டாங்க. ஸோ செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் தமிழ் அங்கே கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காருன்னு பார்த்தா கவர்ஸில் பால் ஃபாஸ்ட்டாக போய்க்கிட்டு இருக்கு. நோ பால் கொடுத்துட்டாங்க. பவுண்ட்ரியாக ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஃபீல்டர். ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் லாங் ஆஃபில் நல்லா ஸ்டாப். இந்த பால் ரன் ரபீஸ் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். குத்தி அடித்து பார்த்துட்டாரு. ஒரு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். உங்களோட நெக்ஸ்ட் ஒன் முறையை சப்போர்ட் பண்ணி போனார். பேட்டில் ஏச்சி இருந்துச்சு. இப்போ நல்லா ஸ்டாப். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சாகர் பண்டாரி. உங்களோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒன்று ஓட்டாங்களான்னு பார்த்தா ஓட்டாங்க. ஸ்டம்பில் அடிக்கலை. இந்த பால் ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறையை அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் அங்கே விரட்டி பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ ட்ரைவ் போன மாதிரி தான் இருந்துச்சு. தெளிவாக போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரியோட முதல் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பத்து, ரெண்டாவது ஓவர் போட தேவா. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு திரும்பினாரு, தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த ஓவரை தேவா. அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. லாங் ஆனில் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ ரெண்டு டாட் போட்டார். அதுக்கப்புறம் தெளிவாக சப்போர்ட் பண்ணி வந்து ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு தமிழ். உங்களோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கவர்ஸில் அடிச்சிருக்காரு. பவர் பிளேயை பயன்படுத்தி அங்கே ஆள் இல்லை, அதன் காரணமாக தெளிவான ஒரு பவுண்ட்ரி. உங்களோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலே லேண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ பவுண்ட்ரி அடித்த பேட்ஸ்மேனாக அடுத்த பால்ல இங்கே விக்கெட் எடுத்திருக்காரு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக ஹரி. சூப்பரான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி சேதுபதி மெமரி. டே த்ரீயோட கண்டினியூ மேட்ச் ஃபைனல் டேயில் நடக்குது. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று. சாகர் பண்டாரி தேர்ட் ஓவர் போட. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணியிருக்கு. இன்னே டேவில் வர்ற முதல் ஆறு தமிழ் பேட்டில் இருந்து அங்கே இன்பா செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சிக்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
So entertainment entertainment அம்பேருங்க இன்பா. So players சந்தோஷப்படுறத விட இங்கே ஒவ்வொரு விஷயத்தையும் செலிப்ரேட் பண்ணி கொடுத்துக்கிட்டு அவரோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை சூப்பரான கம்பேக், தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சாகர். போன பால் ஆறு அடிச்சிருந்தாரு. இந்த முறை தெளிவான கம்பேக். உங்களோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆப்ல கிளியர் பண்ணிருக்கு. இந்த ஓவரில் வர இரண்டாவது ஆறு, ரெண்டு ஆறுமே இங்கே தமிழ் பேட்ல இருந்து வந்திருக்கு.
மேலும் ஒரு ஆறு நல்லதொரு
இன்பா இன்பா. நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பினாரு. அங்கே பைஸில் பவுண்ட்ரி போயிடுச்சு. லக்கிலி ஸோ பைஸ் பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும்.
லக்கா
அதையும் இங்கே காமிச்சுக்கிட்டு இருக்காருங்க.
நான்கு இன்ப களத்தில் உள்ளே ஆறாவது தமிழ்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. லாங் ஆனில் Ganesh fielder, super catch. So குயிக்காக என்ன கொண்டு வந்தால் தமிழோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மனா ராஜ்கமல், ஆர்பி பேட்டு shop owner. So recent டைமில் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் பேட்டு. நிறைய டோர்னமெண்ட்டில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த பேட் யூஸ் பண்ணீங்கன்னா பேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒன். லோ கேப்டாக போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல். ஸோ போன ஓவரில் தமிழ் ஒரு பதினாறு ரன்னை கொண்டு வந்துட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
தலை சிறந்த பந்து வீச்சாளர்.
நாலாவது ஓவர் பட நியூ பாலரா இல்லோ. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு திருமாறு, தெளிவான கனெக்ட் இல்லை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இல்லோ ரன் இல்லை அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. செகண்ட் ஒன். இந்த மாதிரியே அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டாக போயிருக்கு. ஆனால் ஃபீல்டர் கையிலே போயிருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா ஸ்ரீஸ்லால். ஸோ இவரும் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகணும்னு நினைக்கிறேன். ரெடி அண்ணார் ஃபீல்டர். இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன். இந்த முறையை அடிச்சிருக்காரு. இது பைலர் பாலுக்கு போயிடறான்னு நினைக்கிறேன். அதே ஃபீல்டர் தேடி போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பால் ரெண்டு சிங்கிள்.
தயவு செய்து வீரர்களே.
உங்களோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை கட்டுக்கு போயிருக்காரு. தெளிவான ஃபீல்ட் செட்டப். வச்ச ஃபீல்டருக்கு பால் போட்டுக்கிருக்காங்க. இங்கே இந்த பால் வரன். நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல். அடுத்த ஓவர் போட சாண்டி, கட்டர் சாண்டி இங்கே தெளிவாக கணிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே பாரா பவுண்ட்ரியான்னு பார்த்தா பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்கே இன்பா அதை தான் கொடுத்துக்கிருக்காரு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க செட்டிப்பிச்சாம்பட்டி. உங்களோட நெக்ஸ்ட் ஒன். இந்த மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காரு. இதுவும் பவுண்ட்ரி போகும்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டார்ட் பண்ண முடியல. கட்டர்ஸை தெளிவாக வாட்ச் பண்ணி இங்கே அடிச்சுக்கிருக்காரு. பவுண்ட்ரி கொடுத்துக்கிருக்காரு. ஸோ இங்கே பிளேயர்ஸ் தான் வே ஒவ்வொரு பாலுக்கு தகுந்த மாதிரி வேரியேஷனாக ஷாட்டை ப்ளே பண்ணுவாங்க. ஆனால் அங்கே இன்பா ஒவ்வொரு பவுண்ட்ரி ஒவ்வொரு சிக்ஸுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துக்கிருக்காருங்க பவுண்ட்ரியை. பாலோட நெக்ஸ்ட் ஒன்.
இந்த முறை விரட்டி ஆட பார்த்தாரு. ஒய்டா பைசில் ஒன்று வர்றாங்களான்னு பார்த்தா இந்த எண்ணில் அடித்து பார்ப்பாங்க. விக்கெட் கொடுப்பார்னு நினைக்கிறேன். ராஜ்கமல் அன்வான்ட் ரன்னில் இங்கே விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு. ஸோ உள்ளே நின்றுந்தா பெரிய பெரிய ஆறு அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ராஜ்கமல் அவரோட விக்கெட் இங்கே ரன் அவுட்டில் பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா சிஜிலிபா. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் நிறைய பேர் எதிர்பார்த்த சிஜிலிபா இப்போது உள்ளே வந்திருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி விரட்டி அடிச்சிருக்காரு. இது வசந்த் கைக்கு பக்கத்தில் தான் போச்சு, ஆனால் பாஸாக போச்சுங்க. பின்னாடி நல்ல ஃபீல்டர் வந்திருக்காரு.
முயற்சி அங்க சான்ஸ்.
இந்த பால் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா சிஜிலிபா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான பார்த்தா நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு இங்கே கணேஷ். ஸோ ரன்னிங் கேட்ச் சூப்பராக பிடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சிஜிலிபா எந்த ரன்னையும் பதிவு பண்ணாமல் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போன பால்ல டாட் பால்னா இந்த பாலை தெளிவாக கணிச்சிட்டாரு. தெளிவான ஒரு ஆறு.
Very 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 big six.
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க செட்டி பிச்சாம்பட்டி. அடுத்த ஓவர் படா ஷைன் ஸ்டம்புலேயே போட்டு கொடுத்துருக்காருங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. பேட்ஸ்மேன் ஒய்டு நினச்சி விலகினாரு. சரியான பேசுங்க, எக்ஸலண்டான டெலிவரி. ஸ்டம்புலேயே. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஆல்ரவுண்டர் நீலமணி. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அப்டி அக்கர் சூப்பராக போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காங்க. நல்லா ஸ்டாப் ரெண்டு ரன் குயிக்கராக விட்டார். ஸோ நீலமணி அவரை பற்றி சொல்லணும்னா பெரிய ஷாட்டு தெளிவாக கனெக்ட் பண்ணக்கூடிய பேட்ஸ்மேன். ஆனால் டைட்டான பால் வந்துருச்சு அப்படின்னா அந்த பாலை தெளிவாக தரையில் ஆட்டு கம்பல்சரி ரெண்டு அழுத்திடுவார். ஸோ ஃபீல்டர் கையில் சர்க்கிளுக்கு வெளில போனாலுமே. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. இதுவும் கேப்பில் போயிருக்கு. நான் முன்னாடியே சொன்னல பாருங்கள், இதையும் கண்டிப்பாக ரெண்டாக மாற்றிடுவாங்க. ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய பேட்ஸ்மேன் அதுதான் நடந்திருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கட்டுக்கு போயிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. ஒரு ரன்னாக தான் இருக்கும். ஃபீல்டர் போயிட்டாங்க பாலுக்கு. இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அது கிளியர் பண்ணிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஓவரில் ஃபஸ்ட்டு பால்லே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. Next one full toss ball. ஐயோ பவுலர் மேலேயே பட்டுருச்சு. நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டார். எடுத்து அடிக்கலை, கையிலேயே வச்சுட்டாங்க. எக்ஸ்ட்ரா ரன் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல எஃபோர்ட் ஃப்ரம் ஃபீல்டர். ஆறு ஓவருக்கு எழுபது ரன் அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல், புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட இல்லு. ஆறு ஓவருக்கு எழுபது அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போனார். சூப்பரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையும் சூப்பரான ஒரு லெக் கட்டர், நல்ல கீப்பிங் பண்ணார். விக்கெட்டுக்கான ஒரு அப்பீலான்னு பார்த்தா அம்பேர் விக்கெட் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா பிரசன்னா சுற்றிக்கிட்டு திரும்பி அடிச்சிருக்காரு. இது கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா ஆறை தாண்டி போயிடுச்சா? ஆறு கொடுக்குறாரு இங்கே இன்பா. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்ல சுற்றிக்கிட்டு திரும்பி ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
மிகப்பெரிய
சரியான ஒரு ஆறு. ஸோ இங்கே கீப்பருமே என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாருங்க அந்த அம்பேரை பார்த்து. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஃபுல்லாக மருகி போய் அடிச்சிருக்காரு. அதுவும் கேப்பில் தான் போகுது. கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். குயிக்கராக ரெண்டு பாலில் பத்து ரன்னை கொண்டு வந்திருக்காரு இங்கே பிரசன்னா.
பிரசன்னா. நல்ல ஒரு அடி. ஃபர்ஸ்ட் வந்து பவுலர் கன்ஃபியூஸ் பண்ணி ரேஸுக்கு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கேப்பில் தான் விழுகும். ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா கணேஷ் விரட்டி போயிருக்காரு. நல்லா ஸ்டாப். ரெண்டு ஓட்டாங்க குயிக்கரா.
சேகரிக்கப்படவில்லை.
ஸோ நீலமணி பாஸாக இருப்பார். பிரசன்னா நாளை தாண்டல அந்த கிரேஸ் போயிடுவார். அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் டூ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் ஒயிடு கோட்டுக்கே போயிட்டு வந்தார். அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணி அடிச்சிருக்காரு. ஆனால் ஃபீல்டர் கையிலன்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல டேக்கன். ஸோ மீட் பண்ண நாலு பாலில் பன்னெண்டு ரன்னை பறி அடித்து விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு இங்கே பிரசன்னா. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் எண்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க செட்டிப்பித்தாம்பட்டி சேதுபதி மெமோரியல். எண்பத்தி மூணு target from Kavin brothers Karur. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண ரமேஷ். ஓடி மேட்ச் பண்ணால் இங்கே ஸ்ட்ரைக்கில் சாகர் பண்டோரி, நான் ஸ்ட்ரைக்கில் கணேஷ். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் இங்கே சுற்றி திரும்பினாரு. காலில் தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுவாங்க. செகண்ட் இன்னிங்ஸை இந்த ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க கவின் பிரதர்ஸ் கரூர். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கணேஷ். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு திரும்பினாரு. ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பி அடிச்சிருக்காரு. ஆனால் தெளிவான ஃபீல்ட் செட்டப். அங்கே சிஜிலிப்பா இருந்தார். நல்லா ஸ்டாப் ஃபீல்டர். இந்த பால் ஒரு ரன். தேர்ட் ஒன் போஸ்ட் சைக்கில் சாகர் பண்டோரி திருப்பி மட்டும்தாங்க விட்டார். பாலோட வேகத்தை பார்த்து தெளிவாக கண்ணித்து அடித்தார். ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் இன்னிங்ஸில் வர்ற ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி எங்கள் சாகர் பண்டாரி பேட்டில் இருந்து வந்திருக்கு. அவரோட தேர்ட் சாரி ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். இன்சைட் ஏஜில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. அங்கே ஒரு செலப்ரேஷனை கொடுக்குறாரு ரமேஷ். ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் சாகர் பண்டோரி அவரோட விக்கெட் முதல் ஓவர்லேயே பறி போகுது. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே மிட் ஆனில் நீலமணி விரட்டி போய் சரியான ஸ்டாப்புங்க. சூப்பர் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இந்த பால் ஒரு ரன். முதல் ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க கவின் பிரதர்ஸ் கரூர். ஃபர்ஸ்ட் ஓவராக எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. பவர் பிளே ஓவராக ஏழு ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு Ramesh. Second power play over பட இங்கே சிஜிலிபா. ஃபர்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமே ஆனான்னு சொல்லலாம். அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. வெங்கட்டு விரட்டி போகிறாரு. கண்டிப்பாக பவுண்டரி போக விட மாட்டார். நல்லா ஸ்டாப் பண்ணிடுவார். எக்ஸலண்ட் ஃபீல்டர். ஸ்லிப் ஆகிட்டாரு. மூணு ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், மூணு ரன் இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் கணேஷ் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா கையில் போட்டு போச்சு. நீலமணி நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டார். ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில்.
Next one இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ரெண்டு ஃபீல்டர் விரட்டி போகிறாங்க. பிரசன்னா போயிடுவாருங்க நாலு டானில். அங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் விக்கெட்டு பறி போகுது. ஸோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரையில் சிஜிலிப்பா ரன் அவுட்டில் ஒரு விக்கெட் எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சாண்டி. ஓகே, இது கேட்சுக்கான சான்ஸ் நினைக்கிறாங்க. கடுக்கா கடு கார்த்தி நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்தடுத்த பிரேக் த்ரூ இங்கே எடுத்துக்கிட்டே இருக்காங்க செட்டு பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல்.
அடுத்த விக்கெட்டை எடுக்கிறார் ஜிஜ்லிகா.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா சாய். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. கேப்பில் தெளிவாக போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா நீலமணி விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. பிடிக்க முடியாத தூரத்துக்கு தான் போயிருக்குன்னு சொல்லலாம். இந்த பால் ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே கட்டுக்கு போனார். கார்த்தி இருக்கார். கடுக்க காடு கார்த்தி நல்ல டாட் பால். ரெண்டு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க Kavi brothers Karur. Third over போட பிரசன்னா. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா நீலமணி விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. தெளிவாக கேப்பில் கனெக்ட் பண்ணியிருக்காரு இங்கே கணேஷ். ஸோ செகண்ட் ஒன் இந்த மாதிரி அப் டு ஏக்கர் பிளாக் ஹோலில் போடப்பட்ட பந்து. சூப்பரான டெலிவரி, சூப்பராக போட்டிருக்காரு பிரசன்னா. டாட் பால். உங்களோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கவர்ஸ் ஃபீல்டர் இப்போ தான் எடுத்து உள்ளே வச்சாங்க. தெளிவாக கவர்ஸில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. இங்கே லாங் ஆஃப்ல இருந்து ஃபீல்டர் ஹரி போயிட்டாரு. நல்லா ஸ்டாப். கண்டிப்பாக இந்த பால் ரெண்டு ரன் ஓடி எடுத்துருவாங்க. எஸ், அதுதான் நடந்திருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் கிடைக்கல. இங்கே ஃபீல்டர் தெளிவாக பாலுக்கு போனார். நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ரஷின் நினைக்கிறேன், ரத்தீஷ் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. கணேஷ் அவரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. மேட்சை ஒரு மாதிரி சைஸாக மூவ் பண்ணி செட்டி பிச்சாம்பட்டி பக்கம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி, சரியான பேஸ் போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணிருக்காரு பிரசன்னா. மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க நாலு ஓவருக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு அடிக்கணும். எவ்ரி ஓவர் கிட்டத்தட்ட பதினஞ்சு கிட்ட ரெண்டு ரேட்டை எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போக முடியுதான்னு பார்க்கலாம். இங்கே பேட்ஸ்மேனால் கரெக்டாக சொல்லலாம்னா பதினாலு புள்ளி ஐம்பது. அஞ்சாவோட ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஹரி
நல்ல போலருங்க ரமேஷ், கரெக்டா எக்ஸசைஸ் பண்ணிட்டாரு.
நல்லா ஸ்டாப். இந்த பால் வரன்.
ரெண்டு ஷாட் அடிச்சு அடிச்சுக்க முடிஞ்சா.
பாலோட second one up to yorker சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா அடிக்கலை. பின்னாடி ஹரி வந்தார். கரெக்டான பேக்கப் தெளிவாக எடுத்திருக்காரு போய். இந்த பால் வரன்.
அந்த அணி
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. சூப்பராக கிளியர் பண்ணியிருக்குங்க. ஸோ அசால்ட்டாக ஆன மாதிரி இருந்துச்சு. நான் உள்ளே குத்தி பவுன்ஸ் போன் பவுண்ட்ரி போன் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறு அவர் மீட் பண்ண பாலில் இந்த ஓவரில். அவரோட நெக்ஸ்ட் ஒன்
எங்களது விழாவினை சிறப்பிக்க
இந்த முறையை சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவான மீட்டரில் அங்கே பின்னாடி கார்த்தி டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா இங்கேயும் அடித்து பார்ப்பாங்க கண்டிப்பாக. இங்கே ஹரி பேக்கப் தெளிவாக போயிருக்காரு. ஒரு ரன்னா ரெண்டாக மாற்றி பார்த்துருக்காங்க. ஸோ செட்டி பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியலோட இப்போதைய டார்கெட்டு ரெண்டு பேட்ஸ்மேனில் ஏதாவது ஒரு விக்கெட்டை உடைக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க.
எங்கள் விழாவினை சிறப்பிக்க வருகை புரிகின்ற
நெக்ஸ்ட் ஒன் நோ பால் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். பால் போடும்போதே சவுண்டை போட்டிருந்தாரு. No ball free hit ball அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த பால் பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃப்ரீ ஹிட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. ஆனாலும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கும். தெளிவாக போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஃப்ரீ ஹிட் பாலை எக்ஸலண்ட்டாக போட்டு பெரிய ஷாட் போக விடாமல் போட்டிருக்காரு. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது, ரிமைனிங் இருக்க மூணு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிக்கணும். ஸ்டம்ப்லேயே போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே இங்கே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு பிரசன்னா.
போட்டாங்க.
சரியான பேசுங்க. அவரோட next one new batsman full toss போட்டிருக்காரு. நோ பால் கொடுத்துட்டாங்க.
பீமர்
நெக்ஸ்ட் ஒன் ஃப்ரீ ஹிட் பாலை எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. ஒரு ஆஃப் கட்டர் ஸ்லோயராகவும் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணிருக்காரு இங்கே பிரசன்னா. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே கேப்டன் வெங்கட் நல்ல டேக்கர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
ஆல் டைம்
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எல்லு டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு டிஃபென்ஸ்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை வெள்ளைக்கு போய் அடிச்சிருக்காரு. அங்கே நீலமணி பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா கேப்பில் போயிருக்குங்க. ரெண்டு பேருக்கும் சின்ன கேப் தான் இருந்துச்சு. தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கேப்பில் ஒரு பவுண்ட்ரி இங்கே.
அவர் நூறு வருஷம்
செகண்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. அங்கே பிரசன்னா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு.
முன்னா பார்ப்பாங்க.
ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த பாலில்.
ஸ்ட்ரைக்
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கு திரும்பி ஆட பார்த்தாரு. நல்லா கீப்பிங் ராஜ்கமல் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. Back to back dot ball இங்கே அபி கையில் இருந்து. கடைசி ஒரு பட போலீஸ் கார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறு அடிச்சிருக்காரு. மேட்சுக்குள்ளே திருப்பி வராங்க இங்கே. ஸோ மேட்சை ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. அஞ்சு பாலுக்கு பதினேழு அடிக்கணும். செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காரு கார்த்தி. ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. லோ கியூட்டாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே கார்த்தி. முக்கியமான நேரத்தில் பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மேட்சுக்கான மேட்ச் பால் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஹரி கையில் தான் போயிருக்கு. சிங்கிள் ஓடி எடுத்துட்டாங்க. ஸோ ரிமைனிங் இருக்க ரெண்டு பாலுக்கு பதினாறு கிட்ட அடிக்கணும். லீகல் டெலிவரி செனா செட்டி பிச்சாம்பட்டி குவாலிஃபைட் பார். அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பி பார்த்தாரு. சவுண்டாக கொடுத்தாருங்க. கீப்பர்ட்டா கையில் வைடாங்கிற மாதிரி கார்த்தி இங்கே மேட்சையும் வச்சுருக்காங்க. செட்டி பிச்சாம்பட்டி தேர்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபைட் ஆவாங்க.
Last one more ball. இந்த முறையாக அடிச்சிருக்காரு. கவர்ஸில் பவுண்ட்ரியான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு. ஆனால் இங்கே குவாலிஃபைட் ஆகிறாங்க குவார்ட்டர் ஃபைனலுக்கு செட்டிப்பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல்.
செட்டி மிச்சா வெட்டி செய்து
ஸோ ஒரு மாதிரி பேட்டிங் அண்ட் பவுலிங்கில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போய் மேட்சை வின் பண்ணியிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல். ஸோ அடுத்த match Settipitchampatti Sethupathi memorial versus Tiruppur Maximus.